வாங்க நண்பர்களே, கோல்ட் பஜார் தமிழ் சேனலுக்கு மீண்டும் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிவில் காணப்படுது. இது எவ்வளோ சரிஞ்சிருக்கு, மேலும் இந்த வாரத்தில் சரியுமா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவும், எட்டு கிராம் ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது ரூபாய் இருபது பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாக காணப்படுது. ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுற வேலையில் இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்தாவும், சவரன் விலை ஒரு லட்சத்து முந்நூற்றி அறுபதாவும், பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி ஐம்பதாக காணப்படுறல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு நாலு ரூபாய், சவரனுக்கு எட்டு ரூபாய். இது வந்து இன்னைக்கு காலை நேரத்தில் சரிவில் காணப்படுறதில்ல. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். அதோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம், சவரன் தொண்ணூற்றி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாவாக காணப்படுறல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட உள்ள வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு நாலு ரூபாய், சவரனுக்கு எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்தவரை எட்டு கிராமோட விலை, அதாவது சவரன் விலை மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் எட்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் காணப்படுது.